Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாயந்தரம் ஒரு நாலு மணி டு நைட் எட்டு மணி வரைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி டிப்பெல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு டிப்பாவது ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன டிப் அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி vlog style video வேணும் அப்படின்னாலும் அதையும் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாயந்தரம் நாலு மணி டு நைட் எட்டு மணி வரைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்குது, என்னென்ன டிப் அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால சாயந்தர டைம் வந்து டீ காஃபியோட ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட்டி பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, ஒரு நாலரை இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் வடை பஜ்ஜி அந்த மாதிரி போடுறதுக்கு கடலை மாவும் வீட்டில் அதிகமாக இல்லை. அதனால் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் வறுத்த வேர்க்கடலை, ஒரு சின்ன கப் வந்து பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா துருவி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே சேர்த்து இப்போ இது எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் ஏன் போடுறோம் அப்படின்னா நம்ம சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணால் கூட அந்த மாதிரி இருக்காது இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேர்க்கடலை இதெல்லாம் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸ்நாக் எதுவும் இல்லை அப்படிங்கிற டைமில் கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பசங்களுக்கு வந்து பாலாற்றி கொடுத்துட்டு நாம் வந்து இந்த மாதிரி டீ காஃபியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது தனியாக கூட ஒரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தள்ளுவண்டி கடையிலெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பச்சை வேர்க்கடலையை வேக வச்சு இந்த மாதிரி செய்வாங்க இல்லைங்களா. நம்ம வீட்டில் பச்சை வேர்க்கடலை எந்த டைமுமே இருக்காதுங்க. பட் இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலை இருக்கும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து மாவு இல்லைங்க. இட்லி தோசை அந்த மாதிரி செய்யறதுக்கு மாவு எதுவும் இல்லை. சப்பாத்தி பூரி போடுறதுக்கும் எனக்கு அவ்வளோவா டைம் இல்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கோதுமை தோசை ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தேவையான அளவு கோதுமை மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு கப் அளவு கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோவா மிக்ஸ் ஆகாதுங்க. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி பூரி போடணும் அப்படின்னா மாவு பிசைஞ்சு அதை வந்து உருட்டி தேய்ச்சி எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஹேர் ஆயில் கொஞ்சம் ரெடி பண்ணுற வேலையும் இருக்குது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பாலாடை எடுத்து வச்சுருக்குங்க, அதையும் இன்றைக்கி வெண்ணெய் ரெடி பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு இல்லைங்களா, இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்தீங்க அப்படின்னாவே சூப்பராக நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு வரையில நம்ம தோசை ஊற்றுற கரெக்டாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டு இது மூடி போட்டு மூடி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்ககிட்ட கூட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது இல்லைங்களா. உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கரண்டியில் கலக்கும்போது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலாடையெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லி பாலில் நல்லா காய வச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நான் நெக்ஸ்ட் டே வந்து இந்த மாதிரி பாலாடையெல்லாம் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வெண்ணெயெல்லாம் எடுத்து நெய் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு சின்ன தப்பு என்ன பண்ணினேன் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ் எது கையில் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துட்டு ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ்லேயும் நான் போட்டு வச்சுட்டேங்க. ஒரு பெரிய பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கழுவறக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து இது எப்படி ரெடி பண்ணலாம்னு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ சின்ன சின்ன டிப்போட ஷேர். இப்போ சின்ன கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக அந்த பாலாடை உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நாலு கப்பு ஒரே டைமில் உள்ளே போட்டு எடுக்கும்போது மிக்சி ஃபுல்லாக தெரித்து ரொம்ப வேஸ்ட் ஆகுங்க. நீங்கள் பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சா கூட ஒரு நாலஞ்சு கரண்டி மட்டும் இந்த மாதிரி சேர்த்துட்டு அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக வெண்ணெய் திரண்டு வந்து பாலாடையிலேருந்து வெண்ணெய் நெய்யெல்லாம் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ கூட டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கூட பார்த்துக்கலாம். இதுலேயும் நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே சொல்கிறேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நார்மல் தண்ணி விட நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்து அடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸாக உள்ளே சேர்த்து அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம ஃபுல்லாக அடித்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் கூட கேட்டிருந்தீங்க, நான் இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது வெண்ணெய் அவ்வளோவா திரண்டு வர மாட்டேங்குது அப்படின்னு. நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்க்க தேவையில்லைங்க. நீங்கள் நார்மல் வாட்டர் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து ஆடை எடுக்கிறீங்க அப்படின்னா அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு. ரொம்பவும் டைம் எடுக்காதுங்க. இது ரெண்டு மூணு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இன்னொரு டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுக்கும்போது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. அப்போ நெய் அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த குட்டி குட்டியாக பிளாக் கலராக வரும் இல்லைங்களா, அதுவும் வராமல் இருக்கும். நான் காமிச்சு இல்லைங்களா, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இது வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அது லோ ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி வேகட்டுங்க. அது வந்து நல்லா கலந்து எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே உடனே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வெண்ணெயெல்லாம் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப வலுவழுப்பாக இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து ஸ்க்ரப்பர் லைட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விம் லிக்விடு, விம் சோப் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ வெண்ணெயிலேருந்து நெய் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும் இல்லைங்களா. அந்த கேப்பில் இதை ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நார்மல் பாத்திரத்தை விட இந்த மாதிரி பாலாடை வெண்ணெயெல்லாம் சேர்த்த பாத்திரம் வந்து டக்குன்னு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாமே வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம நெய்யும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இல்லைங்களா. ரெடியாக வரைக்கும் இதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் கூட மாற்ற தேவையில்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லோ கலராக வந்துருச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கை இலைகள் இல்லாட்டி கருவேப்பிலை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது அப்படியே வச்சோம் அப்படின்னா குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் தண்ணியெல்லாம் லைட்டாக தெரிச்சா கூட வேஸ்ட் ஆயிரும் இல்லைங்களா? அதனால ஃபுல்லாக இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம நெய் ரெடி ஆயிருக்கு. இப்போ காலையில் பால் காய்ச்சுறீங்க அப்படின்னா அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாலாடை வந்து சூப்பராக வந்திருக்குங்க. அது வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது சூப்பராக வீட்லேயே ஹோம்மேடாக நம்ம நெய் ரெடி பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வீட்லேயும் ஹேர் ஆயில் தீந்துருச்சுங்க. ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு என்னென்ன அரைச்சி உள்ளே சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்து இருபது டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கடாயில் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? இரும்பு பாத்திரமாக இருந்தாலும் சரிங்க, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் கவுண்டர் டாப்பில் சிந்துனா கூட இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்ததுனால இந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ஸ்க்ரப்பர் கூட தேவையில்லை. ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு மூணு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா மீதி இருக்குது இல்லைங்களா, அதாவது ஆல்ரெடி யூஸ் பண்ண இந்த அரிசி மாவு வச்சு கூட இன்னொரு பாத்திரம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயில் இருந்துச்சு அப்படின்னா காய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மழை காலத்தில் நல்லா டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ட்ராப் விட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்குங்க. இந்த மாதிரி இரும்பு கடாயில் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சாலும் புதுசாக பார்க்குறவங்க, அதாவது தெரியாதவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அந்த ரெண்டு வேலைகளுமே முடிச்சாச்சுங்க. நம்ம கோதுமை மாவு கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு சட்னி ரெடி பண்ணுறதுக்காக இது டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு வந்து மூணு டு நாலு தக்காளி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த சட்னி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பட் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேலை இருக்குது அப்படிங்கிற டைமில் வந்து இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு கரைச்சி கோதுமை தோசை இந்த மாதிரி கார சட்னி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு உள்ளே சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா புதினா கூட உள்ளே சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கிட்ட ரெண்டுமே இல்லாதனால நான் அப்படியே நான் ப்ளைனாக அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, எல்லா வேலைகளும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் வந்து ஒரு ஏழு மணிக்குள்ளேயே சாப்பிட்ருவேங்க. ஏன் அப்படின்னா டயட் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அது முடிச்சு ஓரளவுக்கு வந்து அதே வெயிட் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா நைட் டின்னர் மட்டும் ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதே மாதிரியே வெயிட் உங்களுக்கு மெயின்டைன் ஆகுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒன் மந்த் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஒரு ஏழு டு ஏழைகளுக்குள்ளேயே எல்லா வேலையுமே முடிச்சதுக்கப்புறம் பால் இருந்துச்சு அப்படின்னா அது காய வச்சு உர ஊற்றணும். அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கிற பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு எட்டாயிரங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதோ ஒரு டிப்பாவது கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அந்த மாதிரி எந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.